மகாபாரத போர் முடிந்துவிட்டது என்று நினைத்தீர்களா? இல்லை, போரின் முடிவில்தான் உண்மையான ஆட்டமே தொடங்கியது. பதினெட்டு நாட்கள் நடந்த இரத்த வெறிபிடித்த போருக்குப் பிறகு குருட்சேத்திர பூமியில் என்ன நடந்தது தெரியுமா? வெற்றி பாண்டவர்களுக்கா அல்லது விதி எழுதிய துயரம் கண்ணனுக்கா? ஒரு தாய் கடவுளையே சபித்த அந்த பயங்கரமான நொடிகளைப் பற்றித்தான் இன்று பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வரலாற்றின் அந்த அதிர்ச்சியான திருப்பம் உங்களை உறைய வைக்கும். பதினெட்டாம் நாள் சூரியன் மறைந்தது. குருச்சேத்திர பூமி முழுவதும் பிணக்குவியல்கள். அங்கே துரியோதனர் உட்பட கௌரவர்கள் அனைவரும் வீழ்ந்து கிடந்தனர். அந்த சமயத்தில் கண் தெரியாத மன்னர் திருதராஷ்டிரரும் அன்னை காந்தாரியும் தங்கள் நூறு மகன்களையும் தேடி போர்க்களத்திற்கு வருகிறார்கள். தான் பெற்ற பிள்ளைகள் அனைவரும் உயிரற்ற சடலங்களாக கிடப்பதை பார்த்த அந்த தாயின் உள்ளம் எப்படி துடித்திருக்கும்? திருதராஷ்டிரர் கதறி அழுகிறார். என் நூறு பிள்ளைகளில் ஒருவன் கூடவா மிஞ்சவில்லை என்று அவர் கேட்கும் கேள்விக்கு அங்கே அமைதி மட்டுமே பதிலாக இருந்தது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்களை தேற்ற முயற்சிக்கிறார். இதுதான் உலக நியதி, இதுவே தர்மம் என்று அவர் எத்தனையோ தத்துவங்களை எடுத்துச் சொன்னார். ஆனால் ஒரு தாயின் கோபத்தை எந்த தத்துவத்தாலும் அடக்க முடியவில்லை. அன்னை காந்தாரி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி திரும்பினார்கள். அந்த இடத்தில் ஒரு மிகப்பெரிய அமைதி நிலவியது. துக்கம் தொண்டையை அடைக்க, ஆனால் கோபம் கண்களில் தெறிக்க அவர்கள் கிருஷ்ணரை பார்த்துச் சொன்ன வார்த்தைகள் வரலாற்றையே மாற்றியது. கிருஷ்ணா, நீ நினைத்திருந்தால் இந்த போரை தடுத்திருக்க முடியாதா? உனக்குத்தான் எல்லாம் தெரியுமே. பாண்டவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக என் வம்சத்தையே வேரோடு அழித்து விட்டாயே. ஒரு தாயின் வேதனை உனக்கு எப்படி புரியும் என்று காந்தாரி தாயார் ஆவேசமாக கேட்டார்கள். அவர்கள் மேலும் தொடர்ந்தார்கள். கிருஷ்ணா, குருச்சேத்திர போர் என்ற பெயரில் நடந்த நாடகங்களுக்கு எல்லாம் சூத்திரதாரி நீதானே. என் கண்முன்னே என் வம்சம் அழிந்தது போல இதோ என் பதிவிரதா தர்மத்தின் மீது ஆணையிட்டுச் சொல்கிறேன். இன்றிலிருந்து சரியாக முப்பத்தாறு வருடங்களில், ஆம் முப்பத்தி ஆறு ஆண்டுகளில் உன் யாதவ குலம் உன் கண் முன்னாடியே அழியும். எப்படி என் பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு மடிந்தார்களோ அதேபோல் உன் உறவினர்களும் யாதவர்களும் தங்களுக்குள் வெட்டிக்கொண்டு மாண்டு போவார்கள். உன் ராஜ்யம் கடலுக்குள் மூழ்கும். நீ ஒரு மாவீரனாக போர்க்களத்தில் இறக்க மாட்டாய். யாருமே இல்லாத காட்டில் அனாதையாக ஒரு சாதாரண வேடன் கையில் மிக கேவலமான முறையில் உன் உயிர் பிரியும். என் பெண்கள் எப்படி அழுகிறார்களோ அதேபோல் உன் குலப்பெண்களும் கதறி அழுவார்கள். இதுதான் அந்த பயங்கரமான சாபம். ஆனால் இதை கேட்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன செய்தார் தெரியுமா? அவர் பதறவில்லை. ஒரு மெல்லிய புன்னகையுடன், தாயே, உங்கள் சாபத்தை நான் ஏற்கிறேன். யாதவ குலத்தை யாராலும் அழிக்க முடியாது. அவர்கள் அழிய வேண்டும் என்பது விதி. அதற்கு உங்கள் சாபம் ஒரு கருவியாக இருக்கட்டும் என்று அமைதியாகச் சொன்னார்.
கடவுளே நினைத்தாலும் விதியை மாற்ற முடியாது என்பதை இந்த நிகழ்வு உணர்த்துகிறது. காந்தாரியின் அந்த சாபம் உண்மையில் பலித்ததா? முப்பத்தாறு ஆண்டுகளுக்குப் பிறகு துவாரகையில் அப்படி என்னதான் நடந்தது? ஒரு இரும்பு உலக்கை எப்படி யாதவ குலத்தையே அழித்தது? அதற்கு பின்னால் இருக்கும் மர்மம் என்ன? அதை அடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். தலைப்பு: துவாரகை அழிந்த வரலாறு, கிருஷ்ணரின் மரணம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த வரலாற்றை தெரிந்து கொள்ள.